Erode மாவட்டம் பெருந்துறை தொகுதிகளில் வசிக்கும் வீடற்ற மக்களுக்காக அடுக்குமாடி குடியிருப்புகளை கட்டித்தர முன்வர வேண்டுமென அத்தொகுதி அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் ஜெயக்குமார் சட்டப்பேரவையில் வலியுறுத்தினார்.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா அவர்களை வணங்கி, மாண்புமிகு தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர், எங்கள் பகுதிக்கெல்லாம் அறுபது ஆண்டு கால கனவு திட்டமான அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தை இன்றளவும் தண்ணீரை நிரப்பி அழகு பார்த்த அண்ணன் எடப்பாடியார் அவர்களை வணங்கி, பெருந்துறை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பெருந்துறை பேரூராட்சி நகராட்சியாக மாற்றப்பட்டு இருக்கின்ற நிலையில் இங்கு பெருந்துறை பேரூராட்சிக்கு உட்பட்ட சென்னியமலசு, பணிக்கம்பாளையம், மடத்துப்பாளையம், பெரிய வேட்டுவாளையம், சின்ன வேட்டுவாளையம், கடப்பமடை, ஓலப்பாளையம், கோட்டைமேடு மற்றும் கருமாண்டி சிறுபாளையம் பேரூராட்சிக்கு உட்பட்ட மாந்தம்பாளையம், எல்லப்பாளையம், தீத்தாம்பாளையம், சீலம்பட்டி, வெங்கமேடு, பாலன் நகர் ஆதி திராவிடர் குடியிருப்பு பகுதியில் மக்கள் மூன்று தலைமுறையினராக ஒரே வீட்டில் வசித்து வருகின்றனர். ரெண்டாயிரத்தி எழுநூறு ஏக்கர் பரப்பளவில் அருகாமையில் இருக்கின்ற முன்னூறுக்கும் மேற்பட்ட தொழிற்சாலைகள் கொண்ட பெருந்துறை சிப்காட் தொழில் நகரம் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. ஆகவே எங்களுக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கருமாண்டி சிறுபாளையம் பேரூராட்சியில் தேசிய நெடுஞ்சாலை அருகே ரீசர்வே எண் நானூத்தி எண்ணில் நானூத்தி ஒன்னில் அரசு நிலம் ஐந்து ஏக்கர் உள்ளது. அந்த இடத்தில் அடுக்குமாடி குடியிருப்பு கட்டித்தர அமைச்சர் அவர்கள் ஆவணம் செய்வாரா என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு.